ELECTION COMMISSION OF India, சரிங்களா? ELECTION COMMISSION OF இந்தியாவோட ஸ்ட்ரக்சர், அமைப்பு சொல்லியிருக்காங்க. ELECTION COMMISSION முதல்ல எங்க இருக்கு? டெல்லியில இருக்கு. அந்த டெல்லியில இருக்கிற அதோட ஆபீஸ் பேர் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்க ஆன்சர் பண்ணணும். இந்திய தேர்தல் ஆணையத்தின் அலுவலகத்தின் பெயர் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா நிர்வாச்சன் சதான். நிர்வாச்சன் சதான் முதல்ல, சரிங்களா? அடுத்தது அமைப்பு பார்த்தீங்கன்னா ஒன் பிளஸ் டூ, சரிங்களா? ஒன் பிளஸ் டூ, ஒன்னுன்றது சீஃப் எலெக்ஷன் கமிஷனரும், டூ வந்து அவருக்கு உதவி பண்ற எலெக்ஷன் கமிஷனரும், சரிங்களா? One plus two. அடுத்து வந்து இவர் வந்து யாரு மூலயமா அப்பாயின்மெண்ட் பண்ண பண்றாரு, சரிங்களா? எலெக்ஷன் சீஃப் கமிஷனர் வந்து யார் மூலயமா அப்பாயின்மெண்ட் பண்ணப்படுறாருன்னா குடியரசுத் தலைவர் தான் நியமனம் பண்ணப்படுறாரு, சரிங்களா? மற்ற இரண்டு தேர்தல் ஆணையர்களும் இவரு ரெக்கமெண்ட் பண்ணி குடியரசுத் தலைவர் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுவார், சரிங்களா? மற்ற ரெண்டு தேர்தல் ஆணையர்களும் இவரு சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் ரெக்கமெண்ட் பண்ணி அவங்க அப்பாயின்மெண்ட் பண்ணார். ஏஜ் வந்து, அதான் ஏஜோ இல்லை வந்து பதவி டேர்ம், சரிங்களா? பதவின்றது ஆறு வருடங்கள், சிக்ஸ் இயர்ஸ், இல்லைன்னா அட்டைன்டு சிக்ஸ்டி ஃபைவ் ஏஜ், சரிங்களா? அறுபத்தைந்து வயது, சரிங்களா? இதுதான் இதுக்கு வரும். சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா, உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கும் இதுதான் வரும், சரிங்களா? சிக்ஸ் இயர்ஸ் இல்லை sixty five years of age, சரிங்களா? அப்புறம் பதவி நீக்கம். பதவி நீக்கம் வந்து இம்பீச்மெண்ட். இம்பீச்மெண்ட் யார் யாருக்கெல்லாம் இம்பீச்மெண்ட் வரும்னா President, Vice President, Chief Justice of India, judges plus Chief Election Commissioner, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே பதவி நீக்கம், அதை இம்பீச்மெண்ட்ல தான் வரும். இந்த இம்பீச்மெண்ட்றதை நான் தனியாக சொல்றேன், அது என்னென்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுவாங்கன்றது, ஓகேங்களா?